விருச்சிக ராசி பெண்களுக்கு இனிய வணக்கம். இந்த ஒரு நாளில் நீங்கள் வெளியிடத்துக்கு செல்வீங்க. சில நிகழ்ச்சிகளுக்கோ சில நண்பர்களையோ நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் சந்திப்பீர்கள். நினைக்க முடியாத எதிர்பாராத சில உறவுகளை நீங்கள் இந்த ஒரு நாளில் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு இந்த ஒரு நாளில் இருக்கிறது. இதனால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் மன நிம்மதியானது உங்களுக்கு ஏற்படும். இத்தனை நாட்கள் நீங்கள் எப்பொழுதுமே தனியாகவே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது அனைத்துமே இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு நீங்கும். ஏதாவது நிகழ்ச்சிகள் நடந்தாலும் சரி, ஏதாவது ஃபங்க்ஷன் என அனைத்துக்குமே நீங்கள் எப்பொழுதுமே கலந்து கொள்வீர்கள். ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் வேலைக்கு சென்று விடுவார். இதனால் எப்பொழுதுமே பாதி நேரத்தில் நீங்கள் பார்ட்டிக்கு செல்றதோ இல்லைன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதே போல் இன்றும் நீங்கள் ஈடுபட்டிருப்பீர்கள். சில உங்களுக்கு மிகவும் பிடித்த நபர்களை இந்த ஒரு நாளில் சந்திப்பீர்கள். இதனால் உங்களுடைய மனசு மிக பெரிய அளவில் நிம்மதியை வந்து தேடி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். அதே போல் இந்த ஒரு நாளில் உங்களுடைய சகோதரனாலோ சகோதரிகளினாலோ உங்களுக்கு போதுமான அளவுக்கு உதவியானது கிடைக்கும். அதுவும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத உதவிகளாக இருக்கலாம். சின்ன சின்ன உதவி செஞ்சாலும் அது உங்களுடைய மனசளவில் அது உங்களுக்கு பெரிய உதவியாக தெரியும். ஆனால் இவங்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில உதவி பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய சகோதரனாலோ சகோதரினாலோ இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தினாலோ உங்களுக்கு போதுமான அளவிற்கு உதவி வந்து கிடைக்கும். அது நிதி உதவியோ பொருள் உதவியோ வேறு ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கிற உதவியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் அவர்களினால் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நம்ப முடியாத அளவிற்கு சந்தோஷங்கள் நிகழக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். கட்டாயம் இது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாளில் நடந்திருக்கும். இது நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவின் கமெண்ட்ல நீங்க கட்டாயம் கூறணும். அதே போல் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பொறுமைங்கிறதே இருக்காது. இந்த விருச்சிகம் ராசி பெண்களுக்கு இந்த ஒரு நாளில் போதுமான அளவுக்கு பொறுமைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இன்று இருக்காது. யாரை பார்த்தாலும் பொறுமை இல்லாமல் அவங்ககிட்ட சண்டை போடுறது, இல்லைன்னா ஏதாவது அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது, அவங்களுடைய மனசை நோக அடிக்கிற மாதிரி பேசுவது போன்ற வார்த்தைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. எனவே இந்த ஒரு நாளில் மிகவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இது உங்களுடைய கணவனிடமோ இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளிடமோ பேசினா, உங்களுடைய குடும்பத்திட்ட இருக்கவங்ககிட்ட பேசினா கூட ஒன்றும் தெரியாது. ஆனால் ஃபங்க்ஷனுக்கு போன இடத்துலையும் இல்லைன்னா உங்களுடைய பழைய நண்பர்களை அப்போ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மனசு நிறைவாக நீங்கள் பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் தேவையில்லாத ஒரு வார்த்தையை விடுவீங்க. இதனால் தேவையில்லாத அளவிற்கு அவங்களோட மனசு பாதிக்கப்படும். ஆனால் அது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் எப்பொழுதும் நார்மலாக தான் பேசுவீங்க. இருந்தாலும் அது அவங்களுக்கு பாதிக்கப்படும். எனவே ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் சிந்திங்க. சிந்திச்சு உங்களுடைய பேச்சை நீங்கள் பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே முடிந்த அளவிற்கு நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது.
கடினமான அல்லது சமம் இல்லாத வார்த்தைகள் உங்களை சுற்றி இருக்கவங்களை வந்து எப்பொழுதுமே நல்ல ஒரு மனநிலையில இருக்கவங்களை கூட ரொம்பவும் சோகமாக ஆக்கிக் கொள்வதற்கும் அவங்களுடைய மனசை புண்படுத்துகிற அளவிற்கும் உங்களுடைய பேச்சுக்கள் வந்து இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்பொழுதும் பேசுகிற மாதிரி தான் பேசுவீங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் இப்படி பேசும் பொழுது அவங்களுடைய மனசு மிகவும் புண்படுத்தப்படுமாம். எனவே ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து பேச வேண்டும். அது பெரியவர்களோ சிறியவர்களோ உங்களுடைய நண்பர்களோ என் வீட்டில் இருப்பவர்களிடம் கூட நீங்கள் பேசுகின்ற சின்ன சின்ன வார்த்தைகளினால் அவர்களுடைய மனசு புண்படுத்தப்படும். ஆனால் இது உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது. அவங்களும் உங்கள்கிட்ட வந்து கூற போகிறதும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் இப்படி பேசுகிறத வந்து நிறுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லைன்னா உங்களுடைய நட்பு உறவும் சரி உங்களுடைய உறவும் தான் பிரிவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சினால் உங்களுடைய வார்த்தைகளினால் இன்று சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. உங்களின் வெளிப்படையில்லாத வாழ்க்கை துணைவரை நீங்கள் டென்ஷன் ஆக்கக்கூடும். நீங்கள் எப்பொழுதுமே உங்களை பற்றி உங்களுடைய வாழ்க்கை துணைத்தையோ உங்களுடைய நண்பர்களிடமோ யாரிடமோ நீங்கள் கூறவே மாட்டீங்க. எப்பொழுதுமே ஒரு யாருமே அறியாத ஒரு நபராக நீங்கள் வந்து விளங்குவீங்க. இதனால் மற்றவங்களுக்கு உங்களை பார்த்தா எப்பொழுதுமே இவனுடைய முன்னாடி வந்து இவன் எப்படி இருந்திருப்பான், இவன் எப்படி எந்த ஒரு நேரத்தில் இருக்கான் அப்படின்னு யாராலையுமே உணர முடியாது. இதனால் அவங்களுடைய மனசு உங்களை பற்றி எப்பொழுதுமே சிந்திச்சு கொண்டே இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த ஒரு நேரத்தில் என்ன வேலை பண்ணுறீங்கன்னு உங்களுடைய கணவனுக்கு கூட தெரியாதா? அதனால் உங்களுடைய கணவரும் இந்த ஒரு நேரத்தில் உங்கள் மீது கோபப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். எனவே உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, என்ன செஞ்சால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க என எல்லாத்தையும் உங்களுடைய கணவரிடம் நீங்கள் பகிருங்கள். எப்பொழுதுமே ஒரு மர்மமான நபராக நீங்கள் இருக்க நினைக்காதீர்கள். அப்படி நினைத்தீர்கள் என்றால் உங்கள் கூட உங்களை சுற்றி இருப்பவர்களை வந்து அது மிகவும் பாதிக்கும் என்பதையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிலுவையில் உள்ள திட்டங்களும் பிளானும் இறுதி வடிவத்துக்கு வந்துவிருக்கும். நீங்கள் நினைத்து இது வரைக்கும் போட்டு வைத்த பிளானும் சரி, போட்டு வைத்த திட்டங்களும் நினைத்த மாதிரி நினைத்து அது இறுதி நேரத்துக்கு வந்திருக்கும். நினைத்த மாதிரி அது உங்களுக்கு போதுமான அளவிற்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதே போல போதுமான அளவிற்கு நிதியும் உங்களை தேடி வந்திருக்கும். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, தொழில் செய்து கொண்டிருந்தாலும், வியாபாரம் செய்து கொண்டிருந்தாலும் பல திட்டமிடலோடு அதை நீங்கள் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கான போதுமான ஊதியமும் போதுமான வெற்றியும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைத்திருக்கும். இதனால் நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. உங்கள் இதயத்திற்கு நெருக்கமானவர்களுடன் உங்கள் நேரத்தை செலவிடுவதைப் போல நீங்கள் இந்த ஒரு நாளில் உங்களுடைய நண்பர்களுடன் உணர்வீர்கள். இதனால் உங்களுடைய மனசு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை செய்ய முடியாது. ஏனென்றால் உங்களுடைய பேச்சு அப்படி இருக்கும். உங்களுடைய பேச்சினால் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். திடீரென்று அவர்களே உங்களுடைய பேச்சு பிடிக்கல அப்படின்னு கூறிட்டு அவர்களே சென்று விடுவார்கள். எனவே இதனையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அவ்வளவு சந்தோஷமும் அவங்களால தான் ஏற்படும். ஆனால் அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நீங்கள் எந்த விதமான செயல்களையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்யக்கூடாது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஒரு நாளில் உங்களுடைய கணவரினால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். அவர்கள் உங்களை அதிகமாக கோவப்பட வைக்கலாம். எவ்வளவு கோவப்பட வச்சாலும் சரி, தேவையில்லாத செயல்களை செஞ்சாலும் முடிந்த அளவிற்கு பொறுமையாகவே இருங்கள். பொறுமையாக இருந்து எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும், அவங்களை எப்படி நம்ம சந்தோஷமா வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் செயல்படுங்கள். கட்டாயம் இந்த ஒரு நாளானது நீங்கள் நினைத்தது போல் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விருச்சிகம் ராசி பெண்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக 4ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. 4ஆம் நம்பரை பயன்படுத்தி எல்லா விதமான வேலைகளையும் செய்யுங்கள். அது உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். அதே போல் இந்த ஒரு நாளில் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது. அதே போல் போதுமான அளவிற்கு பணமும் உங்களை தேடி வந்திருக்கும். இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து நீங்கள் வெளிவந்திருப்பீர்கள். அது உங்களுடைய கணவனின் உழைப்பினால் நீங்கள் இருக்கின்ற பண பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து ஒரு விடுபாடானது கிடைத்திருக்கும். இதனால் உங்களுடைய குடும்பமும் நீங்களும் போதுமான அளவிற்கு சந்தோஷத்துடன் இருப்பீர்கள். இந்த ஒரு நாளில் உங்களுடைய குடும்பத்தினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவனுக்கும் மனைவிகளுக்கும் எப்பொழுதும் போல ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். எனவே ஒருவருக்கொருவர் பொறுமையாக இருந்து இந்த ஒரு நாளை நீங்கள் கடந்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே போல் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு நாளில் இருக்கவே இருக்காது. போதுமான அளவிற்கு உங்களுக்கான வேலை வந்து எப்பொழுதும் போல நடந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படவே ஏற்படாது. இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பிடித்த நிறமாக காப்பி இல்லைன்னா சாம்பல் நிறத்தை உங்களுக்கு பிடித்த நிறமாக நீங்கள் இந்த ஒரு நாளில் பயன்படுத்த வேண்டும். இப்படி பயன்படுத்தி உங்களுக்கு எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு கட்டாயமாக அந்த நிறத்தை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. கூடயே வச்சுட்டு எங்கே போனாலும் கொண்டு செல்லுங்க. அது உங்களுக்கு கட்டாயம் போதுமான அளவிற்கு உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். எனவே அந்த ஒரு நிறத்தை உங்களுடைய ட்ரெஸ்ஸிலோ இல்லைன்னா உங்கள் கூடையோ எப்பொழுதுமே இருக்கும்படி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கு சென்றாலும் சரி, அந்த ஒரு செயல் அந்த ஒரு கலரின் மூலம் நீங்கள் எந்த விதமான செயல்களை செய்தாலும் மற்றவர்களுக்கும் அது பிடிக்கும். அந்த செயல்களும் உங்களுக்கு அதிகமான வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் விருச்சிக ராசி பெண்களுக்கு கட்டாயம் ஏற்படும். இது உங்களுடைய வாழ்வில் இன்று ஏற்படுகின்றதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்க வேண்டும். மறக்காமல் நம்முடைய